ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. அனைவருக்கும் கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ந்த பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு முக்கியமான குருவின் பெயர்ச்சி பலன்கள். இந்த குருவின் பெயர்ச்சி பலன்கள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இது அதிச்சார குரு பெயர்ச்சி பலன் அப்படின்னு சொல்ல முடியும். இப்போ ஒவ்வொரு கிரகமும் பார்த்தீங்கன்னா ஒரு வேகத்தில் சூரியனுடைய வேகத்துக்கு தகுந்தாற் போல நகரும் கோச்சாரத்தில். அது மாதிரி இந்த குரு பகவான் ஒவ்வொரு காலகட்டத்திலும் நகர்ந்துக்கிட்டே இருக்காரு. அவருடைய நகர்வு அதிகமாக இருப்பதனால பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ராசியை கடந்து அடுத்த ராசிக்கு செல்கிறார். அதுதான் அதிச்சாரம் சொல்லுவோம். ஏன்னா சாரம்ன்றது நகர்வு. அந்த நகர்வு ஒரே ராசியில இருக்கும்போது அது ஒன்றும் பெருசாக யாரும் பார்க்கறதில்ல. ஆனால் அந்த நகர்வு அடுத்த ராசிக்கு பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னா அதிச்சார குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். இந்த அதிச்சார குரு பெயர்ச்சி அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் இருக்க போகுது. பார்த்தீங்கன்னா நிறைய காலகட்டங்களில் வருஷத்துல சில வருஷங்கள்ல குருவின் அதிச்சாரம் இருக்கும். அந்த அதிச்சார பெயர்ச்சியில பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் வரும், நிறைய முன்னேற்றங்கள் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி குரு பெயர்ச்சி நடக்குமோ அது மாதிரி ஒரு பலனை கொடுக்கும். ஆனா இது நாற்பத்தி எட்டு நாட்களுக்கு மட்டும்தான் கொடுக்க போகுது. அதுதான் ரொம்ப முக்கியமான விசேஷமான அமைப்பு. ஏன்னா நிறைய கிரகங்கள் வருடம் ஃபுல்லா கொடுக்கக்கூடிய பலனை இந்த அதிச்சார குரு நாற்பத்தி எட்டு நாட்கள்ல கொடுக்க போறாரு. அது முக்கியம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபகிரகம். அது மட்டும் இல்லாம ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பொருளாதார தேவைகள், சுப நிகழ்ச்சிகள், வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அனைத்து விதமான சுபமான மாற்றங்கள். இந்த வார்த்தையை ரொம்ப கிளியரா நோட் பண்ணணும், சுபமான மாற்றங்கள். ஏன்னா நிறைய பேருக்கு கெட்டது நடக்குது, நிறைய மாற்றங்கள் நடக்குது. ஆனா நல்ல மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை கொடுக்கக்கூடியவர் அற்புதமான சுபகிரகம் சொல்லக்கூடிய இயற்கை சுபரான குரு பகவான் தான். அப்ப ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும், அதாவது பாத்தீங்கன்னா மேஷம் முதல் தொடங்கி மீன ராசி வரை பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவான் எந்த மாதிரி யோகத்தை கொடுக்க போறாரு, எந்தெந்த விஷயத்தை செய்ய போறாரு அப்படின்னு டீட்டெயிலா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ரிஷப ராசி அன்பர்களுக்கு குருவின் அதிச்சார பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம். ரிஷப ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் karthigai நட்சத்திரம், rohini மற்றும் mirugasirisham நட்சத்திர அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அப்படின்னு சொன்னாவே உழைக்கக்கூடியவர்கள், உழைப்பால் உயரக்கூடியவர்கள். அது மட்டும் இல்லாம அந்த உழைப்பு யாருக்காகனா குடும்பத்துக்காக, தன்னுடைய மனைவிக்காக, தன்னுடைய குழந்தைக்காக, தன்னுடைய கணவருக்காக, தன்னுடைய அப்பா அம்மா கூட பிறந்தவர்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள். அதனால பெரிய லெவல்ல மன கஷ்டங்களையும் சங்கடங்களையும் சந்திக்கக்கூடிய ராசி என்பவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பயிற்சி உங்க ராசிக்கு மூணாம் இடம் சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்தில் குரு பகவானுடைய பயிற்சி இருக்கு. ரொம்ப ஒரு விசேஷமான அமைப்பு. ஏன்னா எல்லாருமே முயற்சி பண்றோம், அந்த முயற்சி வெற்றியை கொடுக்குதான்னு கேட்டா கிடையாது. ஆனா அந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம் முயற்சி ஸ்தானத்துக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நீங்க சும்மா இருந்தா கூட யாராவது ஒருத்தர் உங்களுக்கு வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமா இருக்கும். நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு வேலையில பிரச்சனைகள், கடுமையான நெருக்கடிகள் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நீங்க தான் எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்வீங்க. அப்ப என்ன ஆகும், உங்களை உங்க தலையிலேயே எல்லாத்தையும் கட்டுவாங்க. ரெண்டு பேர் செய்யக்கூடிய வேலையை ஒரு ஆள் செய்யக்கூடிய ராசி யாருன்னு கேட்டா இந்த ரிஷபராசி என்பவர்கள் தான். அதனால பாத்தீங்கன்னா வேலையில பிரச்சனை, நெருக்கடி எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும். அதனால ஒரு மன உளைச்சல், மன கஷ்டங்கள் இருக்கும். எப்படா நம்ம வேலை மாறலான்ற எண்ணங்கள் இருந்தா கூட சரி பரவாயில்ல இதுவே இருக்கட்டும் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா அந்த குருவுடைய பயிற்சி என்ன பண்ணும்னா யாராவது ஒருத்தர் சொல்லி உங்களுக்கு ஒரு வேலை மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு. அந்த வேலையில நெருக்கடியிலிருந்து வெளில வரக்கூடிய நேரம், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு. நிறைய ரிஷபராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய ஊர்லயும் சரி வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு நிறைய பேருக்கு வேலை இழப்புகள் கடந்த காலகட்டத்தில் நடந்திருக்கு, நடக்காமலாம் இல்லை. அப்ப அந்த காலகட்டத்தில் என்ன ஆயிருக்கும், நிறைய பேருக்கு என்னடா வாழ்க்கை இது, நம்ம வேலை இல்லாம இப்படி இருக்குமே. வெளிநாட்டுல இருக்கவங்களுக்கு அதுக்கு மேல பயங்கர பிரச்சனை, நம்ம அங்கேயே இருந்திருக்கலாம், தேவையில்லாம இங்க வந்து மாட்டிட்டோம், சரியான வேலை இல்லை, சரியான சம்பளம் இல்லை, தேவையில்லாம ஒருத்தர்கிட்ட சண்டை போட்டு வேலை விட வேலையை விட வேண்டிய சூழ்நிலை. அதே போல சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலையில நெருக்கடினால வேலையை விட்டுருப்பீங்க, இல்லை பொருளாதார சூழ்நிலை காரணமாக ஏதாவது மாறலாம்னு நினைச்சு வேலையை விட்டுருப்பீங்க, அவங்களுக்கு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நடந்திருக்கு. அப்ப அதெல்லாம் இருக்குது அப்படின்னா அதுல இருந்து எப்படி சார் நான் வெளில வர்றது, எனக்கு வேலை கண்டிப்பா வேணும் சார், நான் வேலை இல்லாம இருந்தா எனக்கு மனசு பைத்தியம் பிடிச்சிரும், நான் என்ன பண்றது தெரியாம இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த குருவுடைய அதிசார பயிற்சி கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முயற்சியில் வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அது நீங்க இருக்கிற இந்த ஊர்ல இருந்தாலும் சரி, வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கும். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கும். அப்பாடா நம்ம வேலை தேடிட்டு இருந்தோம் ரொம்ப நாளா, இப்போவாது வேலை கிடைச்சதுன்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை வரும். அதே போல தொழிலில் நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு என்னன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. அதே போல் நிறைய பேருக்கு பொருளாதார வளர்ச்சி இல்லை, எனக்கு வந்து பணம் வர வேண்டியிருக்கு சார், எல்லாம் கை கெட்டின தூரத்தில் இருக்கு, ஆனால் எனக்கு எதுவும் வரமாட்டேங்குன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பண வரவுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. காரணம் என்னன்னா உங்க ராசிக்கு அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பாரு, ஒன்பதாம் இடத்தை பார்ப்பாரு, பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பா வர வேண்டிய பணம் வந்தே தீரும், அதில் டவுட்டே வேண்டாம். லாபங்களை அள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுடைய பிஸ்னஸை அதிகமாக ப்ரொமோட் பண்ணுங்க, அதிகமாக சம்பாதிக்கணும்னு நினைங்க. உங்களுடைய ப்ரைஸ் எல்லாம் ஏற்றலாம். நிறைய ரிஷபராசி என்பது என்னன்னா, தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நாங்கள் பார்த்த வரைக்கும் என்னென்ன எப்படி இருக்காங்கன்னா, நம்ம பிஸ்னஸ் லாங் ஸ்டாண்டிங் பண்ணணும், லாங் ஸ்டாண்டிங்காக பண்ணணும்னு நினச்சி ப்ராஃபிட்டை கம்மியாக பண்ணுறீங்க. அதுவுமே ஒரு பெரிய நெருக்கடியை கொடுத்துரும். அது மாதிரி இல்லாமல் இந்த காலகட்டம் நேரம் நல்லா இருக்கும்போது ரேட்லாம் ஏற்றலாம், ரிவைஸ் பண்ணலாம், அதுக்கான வாய்ப்புகள் வரும். அது உங்களுக்கு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. அதுவே குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல உள்ளதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகம், திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு நிறைய ரிஷபராசி என்பது குழந்தை பேர் பிரச்சனை இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு த்ரீ இயர்ஸ்ல கல்யாணம் ஆனவங்களுக்கு மெஜாரிட்டியா நிறைய பேருக்கு குழந்தை சில பேர் பிளான் பண்ணியிருப்பாங்க. அந்த பிளான் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே குழந்தை இல்லை. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பேர், ரெண்டாவது குழந்தை நம்ம குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடும்பம் தான் உலகம். குடும்பத்துல மக்கள் நிறைய இருக்க இருக்க ஒரு அன்பு அதிகமாக இருக்கும்னு நம்புறவங்க. அதனால ரெண்டாவது குழந்தை பெற்றுக்கலாம்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு சில தடைகள் இருந்திருக்கும். அந்த தடைகள் விலகி இரண்டாம் குழந்தையை பெற்றுக்கொள்ளக்கூடிய அற்புதமான தருணம். அதே போல நிறைய பேருக்கு வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா குருவுடைய பார்வை அது மாதிரி இருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலைலாம் ஏற்படும். அப்போ நீங்க ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இருக்கும். வெளிநாடு போய் சம்பாதிக்கக்கூடியவர்களுக்கு, அதேமாதிரி வெளிநாட்டில் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு, இல்லை வெளிநாட்டில் என்னோட பிஸ்னஸில் நான் ஏதாவது ஒன்று ஆரம்பிக்கணும், வெளிநாட்டில் ஒரு பார்ட்னர் தேடிட்டு இருக்கேன், நிறைய ரிஷபராசி என்பது இப்போ அதை செஞ்சுட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் எப்படியாவது நம்ம ப்ரா ப்ராடக்டை ப்ரொமோட் பண்ணிடணும், செஞ்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான காலகட்டம். வெளிநாட்டில் ஒரு பார்ட்னர்ஷிப் கிடைக்கும், வெளிநாட்டில் உங்கள் பிஸ்னஸை டெவலப் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் கிடைப்பார், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய வரும். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா உங்களை நம்பி இன்வெஸ்ட் பண்ணக்கூடியவர்கள் நிறைய பேர் தேடி வருவாங்க. நீங்கள் தான் பயப்படுறீங்க. நிறைய ரிஷபராசி என்பவர் சொல்றது என்னன்னா, இல்லை சார் பணம் எல்லாரும் கொடுக்குறேன்னு சொல்றாங்க, நம்ம எங்கேயா மாட்டிப்போமோன்னு பயமா இருக்கு. பயப்படாமல் பண்ணுங்க, உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நேரம் நல்லா இருக்கும்போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக அந்த பயம் வரும். நேரம் நல்லா இருக்கும்போது தான் வரும். நேரம் நல்லா இல்லாத பயமே வராது. பார்த்துக்கலாம் என்ன ஆகும்னு நினைப்பீங்க. உங்களுக்கு உண்மையிலே பயம் இருக்கு இன்னொருத்தர் காசு வாங்கி பண்றதுக்குன்னா அப்படின்னா நீங்கள் கரெக்டான டைம்ல இருக்கீங்கன்னு அர்த்தம். கண்டிப்பாக அந்த பணத்தை வாங்கி நீங்கள் பிஸ்னஸில் போடுங்க, கண்டிப்பாக உங்களால் பெரிய லெவலில் சம்பாதிக்க முடியும். உங்களுக்கு பணத்தை இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கும் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுக்க முடியும். அதற்கான அமைப்புகள் உண்டு. அதே போல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த வரக்கூடிய காலகட்டம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு இடம், வண்டி, வாகனம் விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடியவர்கள். நிறைய ரிஷபராசி என்பவர் ப்ராப்பர்ட்டி வித்தா என் பிரச்சனை தீர்ந்துரும், கடன் பிரச்சனை தீர்ந்துன்னு நினைப்பீங்க. இல்லை பூர்வீக சொத்தை விற்க வேண்டியிருக்கு, அது வித்தா என் பிரச்சனை தீர்ந்துன்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அதெல்லாம் கிடைக்காம இருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் இடம், வண்டி, வாகனம் எல்லாமே விற்கக்கூடிய நேரம். என்ன சார் விற்கிறதுக்கு சொல்றீங்க, வாங்க முடியாதா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு நீங்க விற்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா வாங்கவும் செய்வீங்க, அதுல எந்த டவுட்டும் கிடையாது. அது வேற வேற வகையில இருக்கும். ஒரு நகையா வாங்கலாம், இல்லை வேற ஒரு இடமா வாங்கலாம், ஒரு வீடா வாங்குறதுக்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. அதற்கான முயற்சிகளும் செய்யலாம். சில பேர் இடம் வித்தா போதும் சார், நாங்கெல்லாம் இடம்லாம் வாங்குற மாதிரிலாம் இல்லை, என் கடன் பிரச்சனை தீர்ந்தா போதும்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இடம் விற்று கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த குருவின் அதிசார பலன்கள் கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன் எல்லாமே குருவுடைய அதிசார பொதுவான பலன்கள். உங்க ஜாதகத்துல கூட கிரக நிலைகள். முக்கியமா நிறைய பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு குரு பெயர்ச்சியாயும் நடக்கல, சனி பெயர்ச்சியாயும் நடக்கல. அதற்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தியும் ஒரு காரணமாக இருக்கிறது. அந்த தசாபுத்தியில் என்ன ஆகும்னா சில மாற்றங்கள் பண்ணிக்கணும். அது பண்ணாத போது உங்களுக்கு எந்த பெயர்ச்சியும் ஒரு பலனை தராது. அதனாலதான் நிறைய பேருக்கு என்னன்னா கமெண்ட்ல நிறைய பேர் போடுவீங்க, எனக்கு எதுவும் நடக்கல செய்யலைன்னு சொல்லுவாங்க. அதற்கு காரணம் உங்களுடைய கர்ம வினை, உங்களுடைய ஜாதகத்தினுடைய கிரக அமைப்பு, தசாபுத்திகள் தான் ஒரு முக்கிய காரணமா இருக்கு. அதை உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஜோதிடர், நல்ல ஜோதிடரா பார்த்து அதை தெரிந்து கொள்வது சிறப்பு. என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப்ல வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதுல பலன்கள் வராது. அதே மாதிரி டீட்டெயிலாக வேணும், தசாபுத்தி, அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்ட கிழமை, அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள், அஷ்டவர்க்க சக்கரங்கள்லாம் போட்டு ஒரு நோட்ல எப்படி இருக்குமோ அது மாதிரி ஐம்பத்தோரு பக்கம் பிடிஎஃப் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதே மாதிரி சில பேர் நோட்ல எழுதி தருவீங்களான்னு கேட்குறாங்க, நோட்லையும் எழுதி தரோம். வேணுன்றவங்க கீழே கால் பண்ண, கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இதுல பலன்கள் வராது, ரொம்ப முக்கியம். ஒரு நோட்ல எப்படி எழுதி தருவாங்களோ அது மாதிரி தான் இருக்கும். அதே போல நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமில அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு கிரகம் எப்படி செயல்படும், உங்க வாழ்க்கையை என்ன மாதிரி மாத்த போகுது, அது மட்டும் இல்லாம திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பேர் வச்சு கொடுக்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்றது, இது தவிர முதுநிலை வகுப்புகள்னு சொல்லக்கூடியதுல பிரசன்னங்கள், சோடி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், கடிகார பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், இது போல பலவிதமான பிரசங்கள் நடத்திட்டு இருக்கோம். படிக்கிறோம் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணலாம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வெளியூர் வெளிநாட்டுல இருந்தும் படிக்கிறாங்க நம்ம கிட்ட. ஆன்லைன் வகுப்பு நடத்துறோம், நேரடி வகுப்பும் நடத்துறோம். படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.